வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கடந்த 18ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரையிலான 4 நாட்களில் 8 கொலைகள் நடந்துள்ளன. தேசிய பாதுகாப்பிற்கு இது பெரும் பிரச்சனையாக அமைந்திருந்தாலும் அது ஒரு பிரச்சனை அல்ல என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக கும்பல்களுக்கு இடையே இடம்பெற்று வரும் இந்த கொலை கலாச்சாரம் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சனையாக காணப்படுகிறது. எனவே தேசிய பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்துங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மைய தினத்தில் நீதிமன்றத்தில் நடந்த மிலேச்சத்தனமான கொலையுடன் தொடர்புடைய பெண்ணின் வண்ண புகைப்படங்கள் உள்ளிட்ட தகவல்கள் புலனாய்வு தரப்புக்கு கிடைக்க பெற்றுள்ளன. இது தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகளை ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டன. குறித்த கொலை தொடர்பிலான தகவல்கள் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்க பெற்றிருந்தன. இவ்வாறு தகவல்கள் கிடைக்க பெற்றிருந்தும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டமை குறித்து தெளிவான விளக்கம் இங்கு வழங்கப்பட வேண்டும். கொலையாளிகளின் இந்த செயல்கள் பெரும் பிரச்சனையாக காணப்படுகின்றன. புலனாய்வு பிரிவினருக்கு தகவல்கள் கிடைக்க பெற்ற பிறகு அது குறித்து நடவடிக்கைகளை எடுக்க இதைவிடவும் முறையான திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்றார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் 27ஆம் திகதி கூட உள்ளது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி மற்றும் நேரங்கள் குறித்து கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னரேயே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க அம்பாறையில் அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் தெரிவித்தார். இந்த நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நிச்சயமாக நடைபெறும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபை பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதி அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ளது எனவும் ஜனாதிபதி கண்டியில் வைத்து தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எந்தவித சட்ட தடையும் இல்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தரம் 1 மற்றும் தரம் 6க்கான பாடத்திட்டங்களில் உள்ளடக்கங்களில் மாற்றம் செய்வதற்கான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வேலை திட்டத்தினை 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் பிரதமர் இதன் போது தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஏனைய தரங்களில் பயிலும் மாணவர்களுக்கான கல்வி சுமைகளை குறைப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. பரீட்சை முறைகளில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. பாடத்திட்டத்தின் உள்ளடக்கங்களில் மாத்திரமே மாற்றங்களை கொள்வதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. தற்போதைய பாடத்திட்ட உள்ளடக்கங்களது 21ஆம் நூற்றாண்டிற்கு பொருத்தமானதாக அமைந்திருந்தாலும் சில விடயங்கள் தொடர்பில் ஆசிரியர்களுக்கான பயிற்சி போதுமானதாக இல்லை. இதன் காரணமாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையே பாரிய இடைவெளி ஏற்பட்டுள்ளது. இதனை நிவர்த்திக்கும் வகையில் எதிர்காலத்தில் ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படும் வகையில் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் நேற்று நிலவிய கடுமையான வெப்பநிலை இன்றும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்றைய தினம் நாட்டின் பல இடங்களில் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரும் என்றும் அதன் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடமேல், மேல் சப்ரகமுவ ஆகிய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் கடுமையான வெப்பநிலை நிலவும். அத்துடன் நாட்டின் சில மாகாணங்களில் இரவு வேளையில் மழையுடனான வானிலை நிலவும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நிதி அமைச்சின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட 257 வாகனங்களில் 176 வாகனங்களின் இருப்பை உறுதி செய்ய முடியவில்லை என தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் 99 வாகனங்களில் எந்த ஒரு தகவலும் தணிக்கைக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. நிதி அமைச்சின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து வாகனங்களின் இருப்பு மற்றும் உரிமையை சரிபார்க்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தணிக்கை பரிந்துரைத்துள்ளது. இதேவேளை இந்த 176 வாகனங்கள் தொடர்பான தகவல்களை கண்டறிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் நிதியமைச்சின் தலைமை கணக்கியல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த தகவல் 2023ஆம் ஆண்டுக்கான நிதி பொருளாதார நிலைப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சகத்தினால் வெளியிடப்பட்ட தணிக்கை அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ளது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான நேரம் இதுவென ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 58வது கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மனித குலத்தின் ஒக்சிஜன் மனித உரிமைகள் என குறிப்பிட்டுள்ளார். காசா போர், உக்ரைன் போர், சூடானின் உள்நாட்டு போர் குறித்து தனது உரையில் குறிப்பிட்டிருந்த அவர் காசாவில் மக்கள் பாரிய சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் பேரவை உலக அளவிய ரீதியில் இடம்பெற்று வரும் மனித உரிமை மீறல்களை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்ந்தும் கவலைக்கிடமாக உள்ளதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. கடந்த 14ஆம் தேதி ரோம் நகரிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டார். வைத்திய பரிசோதனையில் அவருக்கு நுரையீரலில் நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரம் கடந்த நிலையில் தற்போது வரையில் அவருக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.